இன்னைக்கு ஒரு தேவ ரகசியம் மாதிரி ஒரு சப்ஜெக்ட் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற இந்த பழங்கால புஸ்தகம் பூரா அக்கக்கா பிஞ்சு போச்சு. யாருக்காவது வேணும்னா, அதாவது கையில் கொடுக்க மாட்டேன், யாருக்காவது பிடிஎஃப் இதை வந்து போச்சு, உயிர் போச்சு. அக்கக்கா ஐநூறு பக்கம் உள்ளது இருபது பக்கம் முப்பது பக்கமாக தனித்தனியாக பிஞ்சு வந்துருச்சு. இதை பிடிஎஃபாக எடுத்து உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா யாராவது ஒருத்தர் வாங்க, நல்ல தரமான செல்ஃபோனை கொண்டு வாங்க. அதை அப்படியே ஃபோட்டோ மாதிரி எடுத்து அதை மெமரி கார்டில் நீங்கள் பென்ட்ரைவரில் மெமரி கார்டில் மெமரி பண்ணிட்டு போனீங்கன்னா இதை நீங்கள் லட்சம் பேருக்கு அனுப்பலாம். நான் உங்களுக்கு நல்லா கொண்டு ஒரு பைசா எனக்கு வேண்டாம். ஆனால் நீங்கள் காசை வாங்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுங்க, சரியா? ஆயிரம் ரூபா கேட்டாலும் கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் லட்ச ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி புக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த புக்கிலேருந்து இப்போ ஒரு தேவ ரகசியமாக சொல்கிறேன். மேக்ஸிமம் இதை நூற்றுக்கு நூறு பர்சன்ட் யாருக்குமே தெரியாது. யார் இந்த மாதிரி யூடியூப்பில் சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாரும் வேறு மாதிரி சொல்லுவாங்க. நான் வந்து நேரடியாக காமிச்சிரு. அதாவது கீவா நெல்லி, அதாவது மஞ்சக்காமாலை அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, எடுத்தோடனே கீவா நெல்லி சாப்பிட்டா சரியாக போயிரும்னு சொல்லுவாங்க. அதை தவிர வேறு எதுவுமே தெரியாது. கீவா நெல்லி எப்படி இருக்குது, இப்போ நான் செடியை வந்து இதை இந்த நிகழ்ச்சியை ப இது பேசி நான் காமிச்ச பிறகு நான் செடியை நேரடியாக காமிக்கிறேன். அதாவது இந்த செடியில் செடியினுடைய கீழே, அதாவது மற்ற செடி பூரா காய் மேலே இருக்கும். ஆனால் இந்த கீவா நெல்லிக்கு மட்டும் செடிக்கு கீழேயே அந்த அந்த இலைக்கும் கீழேயே ரெண்டு இலைக்கும் நடு மையத்திலேயே க கசகச அளவுக்கு உருண்டை உருண்டையாக இருக்கும். அதுதான் கீவா நெல்லி. இப்போ நான் நேரடியாக காமிச்சிறேன். அதை அப்படியே ஏன் சொல்ல வேண்டியதாக இருக்குன்னா, கிராமங்களில் எல்லாருக்கும் தெரியும், வயக்காடுகளுக்கு பெரிய பிரச்சனை, எல்லாரும் களை களைன்னு பிடுங்கி எறிவோம். இப்போ உங்களுக்கு இன்னைக்கு டவுனில் உள்ளவங்களுக்கு கீரை தண்டுனாலே என்னன்னு தெரியாது. இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு அந்த நிலைமைக்கு கலாச்சாரம் மாறி போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த கீவாநெல்லி என்ன செய்யுங்கிறத நான் காமிக்கிறேன். உங்களுக்கு இப்போ நல்லா எழுத்து தெரிஞ்சால் சரி, தெரியலைன்னா நான் வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. எழுத்து சரியாக தெரியலைன்னா வாசிச்சிடுறேன். கீவா நெல்லி நெல்லியின் குணம் நல்லா பாருங்க. கீவா நெல்லிக்கு ஆமக்கட்டு, அதாவது கட்டி கட்டியாக உடம்புல கிளம்புது பாருங்க, அதை அரைச்சிக்கிட்டு இதையும் மஞ்சளையும் அரைச்சிக்கிட்டு அந்த கட்டியில் போட்டால் கட்டி குணமாகும். அக்னி கீட விஷம், அதாவது உடல்ல வந்து உஷ்ண சம்பந்தப்பட்ட ஒரு நோய்கள் வருதுன்னு வச்சுக்கிறீங்களே, அந்த விஷத்தையும் போக்கக்கூடியது. நேத்திர ரோகங்கள், கண்ணு வலி, அந்த மாதிரி க நேத்திரம்னா கண், அதே மாதிரி தலைவலி, இது மாதிரி இதுகளுக்கு நல்லா மஞ்சளை அரைச்சிக்கிட்டு விரலி மஞ்சளை அரைச்சிக்கிட்டு பத்து போட்டால் சரியாகும்.
நேத்திர ரோகங்கள், பூதம் முதலிய சங்கை தோஷம். அதாவது இந்த கீவாநெல்லியை வந்து இதுவரை யாராவது பூத விஷயம் பேய்க்கு விஷக்கிருமிகளை வந்து நீக்க சொல்கிறாங்களா? பெண்களுக்கு வந்து ஒரு சில நேரங்களில் வந்து உடுக்கடிச்சு கிராமங்களில் ட்ரீட்மெண்ட்டு கொடுப்பாங்க, பேய் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. என்ன ஒரு சில காற்று கருப்பு, அதாவது டெட் பாடி, நல்லா பாருங்க, துர்மரணங்களால் டெட் பாடி ரோட்டில் கொண்டுக்கிட்டு போனால் அதில் வந்து காற்று பட்டு அந்த காற்று வந்து நம்ம உடம்புல படும்போது நம்மளுடைய உடம்புல உள்ள பாசிட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றி நெகட்டிவ் எனர்ஜி உள்ளக்கு வந்துடும். அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்தால் என்ன செய்யும்? புத்தி மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி பேச என்ன செய்யும்? இடுப்பெல்லாம் அடித்து போட்ட மாதிரி இருக்கேன், உலக்கையில் அடித்து போட்ட மாதிரி, ஐயோ இடுப்பு வலிக்குதே, எப்போ பார்த்தாலும் இடுப்பு வலி இடுப்பு வலிங்கிறவங்களுக்கு பூரா இந்த கீவா நெல்லியை அரைச்சி பசும்பாலில் குடித்தா பூதம் முதலிய சங்கை தோஷம் சரியா தீரும். அதே மாதிரி இரத்தாதிசாரம், அதிச அதாவது வெளியே அவுட் சைடு போகும்போது மோஷன் போகும்போது அதில் ரத்தம் கலந்து போகும், அதையும் நிப்பாட்டும். அப்புறம் மது பிற பிரமேக மூத்திரம், உயிர்நாடி அதானுங்க. இன்னைக்கு நூற்றுக்கு நாற்பது பெர்சன்ட் பேர் இன்னைக்கு நூற்றுக்கு அறுபது பெர்சன்ட் சக்கரை நோயினா இருக்காங்க. இந்த சக்கரை நோயினால் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க இதை சாப்பிட்டால், பசும்பாலில் சாப்பிட்டால் என்ன செய்யுது? மது பிரமேக மூத்திரம், அதாவது அதிகமாக நீர் போகிறது, அதே மாதிரி வீச்ச கொடூரமான ம வீச்ச வீசுறது, இதுகளையும் குண கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கீவா நெல்லிக்கு இருக்கு. மேலும் சப்த தாது கதசுரம், சப்த தாது கதசுரம் அப்படின்னா நல்லா கவனமாக கேளுங்க. சப்த தாதுனா சப்தனா ஏழு, ஏழு வகையான தாது நம்ம உடம்புல உள்ள தாது என்ன செய்யுது? இந்த விந்தணுக்கள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த விந்தணுக்கள் என்ன செய்யும்? பெண்களை நினைச்சாலே வெளியேறிடும். பெண்கள்கிட்ட போய் சிற்றின்பத்தில் ஈடுபடும் போது உடனடியாக விந்து வெளியேறிடும். அந்த உடனடியாக விந்து வெளியேறதையும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் எதுக்கு இருக்குது? இந்த கீவாநெல்லிக்கு இருக்கு. சப்த தாது கதசுரம் தாது வெப்பம், அதாவது தாது வெப்பம்னா தாதுனா என்ன? ஆண்மை சக்தி. இந்த ஆண்மை சக்தி ஹீட்டாக தண்ணி ரூபத்தில் இருந்துச்சுன்னா, உட ஓவர் ஹீட்டாக இருந்துச்சுன்னா உடலில் விந்தணு விந்து வந்து சூடாக இருந்துச்சுன்னா உடனடியாக வெளியேறிடும். அப்போ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் எந்த பெண்ணையும் இவனை மதிக்க மாட்டா. என்னடா இவன் ஆண்மை இல்லாதவனாக இருக்கேன் அப்படின்னு சிற்றின்பத்தில் ஈடு கொடுக்க முடியாதவனா ஒரே வார்த்தையில் எவ்வளோ எவ் நீ டெய்லி ஒரு நகை வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு லட்ச ரூபாய்க்கு பட்டு லட்சம் வாங்கி கொடுத்தாலும் சரி, உன்னை மதிக்க மாட்டா. ஸோ அவங்க யார் யார் ஆண்மை பிரச்சனை, இந்த விந்தணுக்கள் பிரச்சனை, விந்து வெளியே வருது சீக்கிரம் வருது அப்படிங்கிறவங்க இந்த எதை கீவாநெல்லியை சாப்பிட்டால் கண்டிப்பாக இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு நான் சொல்லலை, இந்த புஸ்தகம் சொல்லியிருக்கு, நான் நேரடியாக காமிச்சிட்டேன். சரியா? அதுக்கடுத்து இந்த டெக்னாலஜி ஒன்று தெரிஞ்சால் இதை வச்சே ஒரு வெள்ளைப்பூடை காய்ச்சிக்கிட்டு தடவுனா ஒரு அடி வளரும்னு சொன்னவங்கள்ட்ட இந்த புக்கு கிடைச்சா என்ன ஆகும்? ஸோ நான் வந்து ஒரு பைசா கூட உங்கள்கிட்ட வாங்காமல் செய்கிறேன். இதுக்காகவாது ஷேர் பண்ணிவிட்டு அடுத்து பாருங்கள். அதுக்கடுத்து நாட்பட்ட மேக புண், ரொம்ப நாளாக புண்ணு மே சர்க்கரை நோயினால் வந்த புண்ணு ஆறாமல் இருக்குதா? புண்ணு ஆறவே மாட்டேங்குது, ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக ஆறாமல் இருக்குதா? இதை பசும்பாலில் சாப்பிடுங்க. சாப்பிடையில் என்ன செய்யும்? சர்க்கரை நோய் அளவை குறைச்சி குறைக்கிறது மட்டும் இல்லை, இந்த என்ன செய்யும், இந்த ஒரு புண்ணு ஆறுறதுக்கு ஆன்டிபயாட்டிக் வேணும்ல, அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை இது கொடுக்குது. இது கொடுக்கறதுனால என்ன செய்யும்? அந்த புண்ணு விரைவில் ஆறுறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு செஞ்சிடும் அப்படின்னு நான் சொல்லலை, இந்த புக்கு சொல்லுது. இந்த புக்குக்காக என்னை மதிக்க வேண்டாம், இந்த புக்குக்காக ஒரு நூறு பேருக்கு போகிற மாதிரி ஷேர் பண்ணுங்க. இந்த இதை நான் இப்போ செடியை நேரடியாக காமிக்கிறேன். அதாவது கீவாநெல்லி உங்களுக்கு தெரியும், இது கூடவா எனக்கு தெரியாது, டயத்தை ஏன் வேஸ்ட்டு பண்ணுற அறுக்கிறேன்னு நினச்சிடாதீங்க. நான் நேரடியாக காமிக்கிறேன். ஏன்னா ஒரு சிலருக்கு தெரியாது, கீவாநெல்லியை தெரியாமல் இருக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. அதாவது மேலே வந்து இலை இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ வந்து வே அதில் விதை இல்லை. அந்த விதை என்ன செய்யும், கீழே வந்து க கசகசா மாதிரி சின்னதாக வரும் பச்சை கலரில், பார்த்துக்கிறீங்க. இப்போ நான் போய் நேரடியாக காமிக்கிறேன், வாங்க. பார்த்துட்டீங்களா? இதுதான் அந்த இது இந்த செடி. இதை இப்போ மழை காலம் கார்த்திகை மார்கழி மாதத்தில் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். அதை எடுத்து பக்குவமாக ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. முடிஞ்ச வரைக்கும் பசும்பாலில் சாப்பிடுங்க. எந்த காரணத்தை கொண்டு பாக்கெட் பால் தயவு செய்து, எனக்கு வந்து பிடிக்காத ஒரே மேட்ரு வந்து பாக்கெட் பால். அந்த பாக்கெட் பாலில் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அப்புறம் நான் சாப்பிட்டேன் எந்த பலனும் கிடைக்கல அப்படின்னு என்னை திட்டாதீங்க. திட்டுறா இருந்தால் இந்த புக்கை எழுதின சித்தர்களை திட்டுங்க, சரியா? நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.